இறுதியாக நாம் மிர்சா சாஹிபுடைய அந்த 6 முன்னறிவிப்புகளை எடுத்துக்காட்டி அது நிறைவேறவில்லை என்று சொன்னோம். அதை ரொம்ப கவனிக்க வேண்டும். இத மிர்சா சாஹிப் சொன்ன மறுப்பு இல்லை, அவங்க படிச்சது அது தயாரா தான் கொண்டு வந்திருக்கிறாங்க. பதில் சொல்ல முடியாமல் சொல்லிட்டார்கள், எல்லாம் டைப் படிச்சு செஞ்சிருக்கிறாங்க, கொண்டு வந்திருக்கிறாங்க, தயாரா தான் வந்திருக்கிறாங்க. அப்ப அதுக்குள்ள பதில் அதான் வழங்குது. ஆனா இது மிர்சா சாஹிப் என்ன சொன்னாரு, இவங்க வந்து அதை தக்க வச்சுக்கிறதுக்கு இவங்க போடக்கூடிய மறுப்பு. அந்த முன்னறிவிப்புல முக்கியமான பாயிண்ட் என்ன தெரியுமா? ஜவ்வஜினாக்கஹாண்டு அல்லாஹ் சொல்லிட்டான். கவனிக்கணும், அதாபு மட்டும் காரணம், திருந்துறது மட்டும் இல்ல. உன்னை அவளை உனக்கு நான் கல்யாணம் பண்ணி தந்துட்டேன்னு அல்லாஹ் சொன்னான். இதான் பாயிண்ட். 2.5 வருஷத்துல மௌத்தா போடணும்னு அவர் என்ன சொன்னார் தெரியுமா? கொஞ்சம் லேட் ஆகலாம், தாமதமாகலாம். ஆனால் மறுபடியும் அல்லாஹ் சொல்றான், திருப்பவும் ஃபசயக்ஃபீகஹுமுல்லாஹ் வ யருத்துஹா இலைக்க வலா தப்தீல லிகலிமாத்தில்லாஹ். அவர் திரும்பவும் சொன்னார், அதாவது அருமா சந்தேகப்படாம பேரத்தை லா தப்தீல லிகலிமாத்தில்லாஹ், அல்லாஹ்வுடைய பேச்சுக்கு மாற்றம் கிடையாதுன்னே சொல்லிட்டு இருந்தார். கடைசி வரைக்கும் 3வது வருஷம் கல்யாணம் பண்ணுவேன், 4வது வருஷம் கல்யாணம் பண்ணுவேன். அல்லாஹ் கல்யாணம் பண்ணி தந்ததாக சொல்வதும் இவர் கல்யாணம் பண்ணுவதும் தான் அங்க உள்ள முக்கியமான அம்சம். பண்ண நடந்தா இல்ல, இவங்க பிறகு என்ன செய்யறாங்கன்னா அவர் மன்னிப்பு கேட்டுக்கிட்டாராம். மச்சர் மன்னிப்பு கேட்டுக்கிட்டாரு. பிற்காலத்தில் அவர் மிர்சாவுக்கு பிறகு உள்ள அந்த கடிதங்கள் எல்லாம் காட்டுறாங்க. சரி, மன்னிப்பை கேட்டுட்டாருங்க, கல்யாணம் பண்ணி தந்தேன்னு அல்லாஹ் சொல்றது என்னாச்சு? கல்யாணம் பண்ணி தர அல்லாஹ்வுல பண்ணி தருக்கிறான். அல்லாஹ் செய்து கொடுத்த அந்த திருமணம் ஏன் நடக்கல? ஜவ்வஜினாக்காண்டு அல்லாஹ் சொல்றான். ஜைனபுக்கு சொன்னா முகமது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நடந்துச்சு. அதே மாதிரி ஜைனப் அவங்க விஷயத்துல அல்லாஹ் ஆயத்தை இறக்கினா ஜவ்வஜினாக்காண்டு நடந்துச்சு. கல்யாணம் தான் முக்கியம். கல்யாணம் பண்ணி தராதுக்கு தான் இந்த 5 சாபமும் அல்லாஹ் வணங்கணும். கல்யாணம் பண்ணி தராததுனாலதான் உனக்கு 3 வருஷம் உனக்கு 2.5 வருஷங்கிற டாபிக்க. மெயின் விஷயம் என்ன இருக்குன்னு கேட்டா, இவர் வந்து முகமது பேகத்தை கல்யாணம் பண்ணணுங்கிறது தான். பண்ணல, கடைசி வரைக்கும் பண்ணல, பண்ணாமே மூத்தா போயிட்டார். இதுல தௌபாக்கும் கல்யாணம் பண்றது என்ன இருக்குது? அல்லாஹ் கல்யாணம் பண்ணி தர்றேன்ல சொல்லியிருக்கிறான், திருந்தியா மன்னிப்பு கேட்டுக்கிட்டுமே. அல்லாஹ் கல்யாணம் பண்ணி தந்தா என்ன செய்யணும்? நான் என் பொண்டாட்டி தலாக் விட்டுறேன், அல்லாஹ்வுடைய முன்னறிப்பு நீங்க நிறைவேற்றிக்கிறீங்கன்றாவது நடந்திருக்கணும் குறைஞ்சபட்சம். கல்யாணம் பண்ணி தர்றதும் அந்த 6ல 1. அப்ப நிறைய பேர்ல நல்லா தெரியுது. அதுக்கு தான் பிரிண்டட் லெவல்ல ஒரு பதில் வச்சிருக்கிறாங்க. இவங்களா செட்டப் பண்ணி தயாரிச்சது. மிர்சாவுடைய கடைசி காலம் வரைக்கும் பண்ணுவேன் பண்ணுவேன்னு தான் இருந்தார், பண்ணாமலே மௌத்தா போயிட்டார். அதனால இந்த கடைசி விஷயம் வந்து அவங்க என்னதான் எழுதி இருந்தாலும் அவர் தந்த வாக்குமூலத்தை நம்ம பார்க்கணுமே தவிர அவர் சார்பாக இவங்க சொல்லக்கூடியது பார்க்க கூடாது. கடைசி வரைக்கும் பண்ணிடுவேன், அது நிறைவேறத்தான் செய்யும். 2.5 வருஷம் என்னாச்சு, அதெல்லாம் நடக்கும், கொஞ்சம் லேட் ஆகலாம், நடக்கும் நடக்கும் தான் இருந்தார். கடைசி வரைக்கும் நடக்கல. இதுதான் நம்ம சொன்னது. எல்லாத்துக்கும் சொல்ற பதில் மாதிரி தான். இதுல என்ன இருக்குது? அல்லாஹ் கல்யாணம் பண்ணி வச்சதா சொல்லி அது நிறைவேறலன்னு சொன்னா அப்ப இதுல பல இருக்கு. அவர் சேலஞ்சு பண்ணது ஒண்ணு, அல்லாஹ் வந்து தபஜினாக்காங்கிறது அல்லாட்ட இருந்து வரலன்னு வழங்குது. இது அல்லாட்ட இருந்து வரல. அப்ப அல்லாட்ட இருந்து வராத எல்லாம் அல்லாஹ்வுடைய புறத்திலிருந்து வந்ததாக இவர் சொல்லி இருக்கிறாருங்கிறதுல எந்த சந்தேகமும் கிடையாது. ஆக இப்படி அவருடைய கடந்த கால வாழ்க்கை எத்தகையா இருந்தாலும் அதுக்கு பிரச்சனை இல்லை. நாம கேட்கிற கேள்வி நல்லா சிந்திச்சு பாருங்க. அவரு புகாரியில ஒரு Hadhees இருக்கிற தொகுத்து சொல்றது, புகாரியில ஒரு Hadhees இருக்கிறதா சொன்னார். புகாரியில அந்த Hadhees இல்லைன்னு இவங்க ஒப்புக்கொண்டாங்க. அப்ப புகாரி அசலா மிகச்சிறந்த கிதாப், புகாரியில Hadhees இருக்குன்னாரு, புகாரியில Hadhees இல்ல. ஒரு நாள் இதை தவிர இவங்க என்ன செய்யறாங்க, திருத்துறாங்க. இது ஒரு நுபுவத்துக்கு எதிரான ஒரு இது. அதுக்கப்புறம் பிளேக் நோய் ஏற்படும் மகதியுடைய காலத்தில் அப்படின்னு அவர் Quran இருக்குன்னு சொன்னார். Quran ல இருக்கான்னு கேட்டோம், 2 நாளா காட்டல. இன்னைக்கு காட்டினாங்க தாபத்துல தான் Quran அப்ப பிளேக் நோய் அப்படின்னு சொல்லி. அதே தாபத்துல அருளுக்கு ஒரு உலமாக்கல் விளக்கம் கொடுத்திருக்காரு. வேடிக்கைதான், தாபத்துல அருளுங்கிறதுக்கு உலமாக்கள் அவரே விளக்கம் கொடுத்திருக்காரு. உலமாக்கல்ங்கிற விளக்கம் கொடுத்த பிறகுதான் இதை பத்தி சொல்றாரு, மகதி காலம் ஏற்படும். அப்ப அவர் இதை யோசிக்கவே இல்லை. இதுக்கு பதில் சொல்வதற்காக சிந்திச்சு சிந்திச்சு பார்த்து எதை சொன்னாங்க, Quran லன்னு சொல்லிவிட்டோம், திருத்தவும் முடியாது, பப்ளிஷ் ஆயிடுச்சு, அடுத்த பதிப்புல திருந்தா தெரிஞ்சு போயிருந்தா யாரும் யோசிச்சு பார்த்து 3 வருஷத்துக்கு பிறகு என்ன செய்யறாரு, எத்தனை 7 வருஷத்துக்கு, எத்தனை வருஷம் சொன்ன, 7 வருஷத்துக்கு பிறகு யோசிச்சு என்ன செய்யறாரு, தாபத்துறன்னு வருதுல அது பிளாக் கிருமி தான், கிருமியை தான் அது குறிப்பிடுதுன்னு சொல்லி அதைத்தான் நான் முந்தி சொன்னேன்னு மாத்துறாரு. முந்தி சொல்லிதான் சொல்லியிருக்கணும். Quran ல இல்லாத ஒன்றை Quran ல இருப்பதாக இட்டு கட்டினார் நம்ம சொன்னது நிரூபணம் ஆயிடுச்சு. Quran மீது இட்டு கட்டிய ஒருவர் பொய் சொன்னவரா தான் இருக்க முடியும், பொய் சொன்னவர் நபியா இருக்க முடியாதுங்கிறது Quran உடைய அளவுகோல். அதுக்கப்புறம் 1400 வருஷம் சில உலகம் அழியும்னாரு. உலகம் அழியிற இறுதி காலம் ஏற்படும்னாரு. ஆதாரம் குறிச்சி காலம் குறிச்சி ஒண்ணுமே Quran ல கிடையாது. அதுக்கு என்ன ஆதாரம்னு கேட்டா காதிருன்னு வந்திருக்குது. அந்த எழுத்துக்கு அப்சத்து கணக்கு போட்டா அது 787 வருது. அது சூரிய ஆண்டு, அதை சந்திர ஆண்டா மாத்தணும்னு சொன்னா 400 வருது. 1400ல நான் வர்றதான் இது சொல்லுதுன்னு யாரும் கொடுக்காத ஒரு விளக்கம் இப்படிக்கு மாத்தமா கொடுத்தாரு. இதுக்கு பதில் அங்க இருந்து வரல. ரசூலுல்லாவே அப்சத்து கணக்கு போட்டிருக்காங்கன்னு ஒண்ணு சொன்னாங்க, சொன்னாங்கன்னு கேட்டோம், வாபஸ் வாங்கிட்டாங்க, அதை நாங்க சொல்லல அப்படின்ட்டாங்க. அப்ப இதுக்கு பதில் இல்ல, பதில் இல்ல. இப்படிப்பட்டு பதில் சொல்ல முடியாத மார்க்கத்துக்கு சம்பந்தம் இல்லாம இப்படி எல்லாம் சொன்ன ஒருவர் வந்து நபியா இருப்பாரான்னு கேட்டோம். இதை நீங்க சிந்திக்கணும். அடுத்து என்ன, கமருங்கிற வார்த்தை அதாவது 1 2 3 பிறைகளுக்கு பயன்படுத்தப்படக்கூடாது, அதுக்கு மேலதான் பயன்படுத்தணும். 1 2 3க்கு பயன்படுத்தணுமே முட்டாள் ஜாஹில் அப்படின்னு அவர் சொன்னார். அல்லாஹ் பயன்படுத்திருக்கான்னு எடுத்து காட்டணும். 1 2 3க்கு அல்லாஹ் வந்து கமருங்கிற வார்த்தையை பயன்படுத்தி இருக்கிறாங்கிறதுக்கு 4 வசனங்களை எடுத்து ஓதி காட்டணும். 2 நாளா மறுத்துக்கிட்டு வந்தாங்க. மூணாவது நாள் வந்து முதல் நாள் மறுத்தாங்க. இது சம்பந்தம் ரெண்டு அன்னைக்கு தான் ஒத்துக்கிட்டார். நேத்து நைட்டு ஒத்துக்கிட்டாங்க. கமருங்கிறது 1 2 3க்கு சொல்லலாம், அல்லாஹ்வும் பயன்படுத்தி இருக்கிறான். அப்ப இது எது உண்மை?
யார் ஒருத்தன் கமருங்கிற வார்த்தையை 1 2 3க்கு பயன்படுத்துறானோ அவன் மடையன் அப்படிங்கிறாரு. அல்லாஹ் பயன்படுத்தி இருக்கிறான்றதை ஒப்புக்கொள்றாங்க. அப்ப அல்லாஹ்வே மடையன் என்று சொன்ன குற்றம் ஒண்ணு. இந்த கமருங்கிற வார்த்தையை அல்லாஹ் பயன்படுத்தி இருக்கிறது என்னைய மாதிரி ஒரு சாதாரணத்திலும் சாதாரணமானவனுக்கு தெரியுது, ஒரு அல்லாஹ்வுடைய தூதர்ங்கிறது தெரியல. அப்ப இதுல அவருக்கு ஒரு அறியாம வருது. இதுல Quran ஐ பெற்றுத்தரக்கூடியவருக்கு இருக்கிற Quran ல உள்ள கரெக்டா தெரியணும். இந்த வகையிலையும் அவர் நபியா இருக்க முடியாதுங்கிறத தெளிவா நம்ம என்ன இருக்கோம், ப்ரூவ் பண்ணிருக்கிறோம். துலிமூன்னு ஒரு ஆயத் அவருக்கு வந்த வகையில இருக்குது. அதுக்கு ஒரு விளக்கம் சொன்னாங்க. அவர் வந்து Quran ல இருந்து உள்ளதை இன்னொரு தடவை இறங்குதே தவிர அவரை குறிக்காது அப்படின்னாங்க. Quran ல இருந்து உள்ளதுதான் அப்படி வருதுன்னு சொன்னா Quran ல துலிமூன்னு ஆரம்பிக்கல அந்த ஆயத்து. எப்படி ஆரம்பிக்குது? உதின இல்லதீன யுகாத்தலூன அன்னஹும் துலிமூன் இருக்குது. உதின இல்லதீன யுகாத்தலூன அன்னஹும் 4 வார்த்தையை அங்க விட்டுட்டாரு, பொருளற்று நிக்குது. இவருக்கே அந்த வகை வருதுன்னு சொன்னால் இதுக்கு அர்த்தம் இல்லாம நிக்குது. அப்ப அல்லாஹ்வுடைய வேதத்தை இவருக்கு ஒருக்கா இறங்குதுங்கிறாங்க. நம்மள்ட்ட இருக்கிறா கொஞ்சம் கரெக்டா இருக்குது, நபிக்கு நேரடியா வந்ததுன்னா இல்ல, கரெக்டா இல்ல. இது என்னன்னு கேட்டோம், கடைசி வரைக்கும் பதில் இல்ல. அப்ப Quran ல இருக்கிறத பாதியை நீக்கிட்டு இதான் Quran சொல்லி அறிமுகப்படுத்தின குற்றம். இது நபிமார்கள் செய்ய மாட்டாங்க, நபினா செய்ய மாட்டாங்க. ஈசாவுடைய கபரு பலஸ்தீன்ல இருக்குன்னாரு, காஷ்மீர் ஸ்ரீநகர்ல இருக்கு. அதுக்கு ஒரு விளக்கம் சொன்னாங்க, ஏற்கத்தக்கது இல்ல. காரணம் என்ன? ஈசாவுடைய கபருக்கு அவரே சொல்றாரு, என்னுடைய நான் சொல்லிக் கொண்டே வந்த இறந்து விட்டார் என்று, அல்லாஹ்வுடைய பெரிய லுத்துஃபு இதோ கபர் கிடைத்து விட்டதுன்னு சொல்லி அவருடைய சீடர் ஒருத்தர் அனுப்பி கண்டுபிடிச்ச கபர் அது. பிறகு நினைஞ்சாரு அந்த நிலையிலிருந்து மாறி இங்கே கபர் இருக்குன்னாரு. இப்படி முரண்பட்டுலாம் என்ன செய்ய மாட்டாங்க நபிமார்கள், பேச மாட்டாங்க. தெரிஞ்சா சொல்லுவாங்க, தெரியாட்டி சும்மா இருப்பாங்க. இதான் நபிமார்களுடைய இது. அது மாதிரி அவரை அல்லாஹ்வா கற்பனை செய்து கனவு கண்டிருக்காரு. கனவு, இவரே சூரியனை படைச்சதா, சந்திரனை படைச்சதா, வானத்தை படைச்சதா, பூமியை படைச்சதா, ஆதம் அலைஹிஸ்ஸலாத்தை நானே படைச்சேன் அப்படின்னு அல்லாஹ் நானே அழிஞ்சு போய் அல்லாஹ் எனக்குள்ள நுழைஞ்சு கொண்டான் இதை எழுதி வச்சிருக்காரு. கடைசி வரைக்கும் இதுக்கு பதில் தரல. கனவுக்கு தான் பதில் தந்தாங்க தவிர இந்த மாதிரி கனவு காணலாமா, நபிமார்கள் காண்பாங்களா, தன்னை அல்லாஹ்வா கனவு காண்பாங்களா? நபிமார்கள் காண மாட்டாங்க. அது சைத்தானுடைய கனவுகள் நபிமார்களுக்கு வராது. இந்த மாதிரி அல்லாஹ்வுக்கு மாற்றமான கனவு சைத்தானுடைய கனவு, இது நபிமார்களுக்கு வராது. அப்ப நபிமார்களுக்கு வரக்கூடாத முன்மாதிரி இல்லாத ஒரு கனவை கண்டு அவர் அல்லாஹ்வாகவே கனவு கண்டிருக்காரு. அவர் தான் வானத்தை படைச்சாராம், பூமியை படைச்சாராம், ஆதம படைச்சாராம். எடுத்து வச்சோம், பதில் கிடையாது. அதுக்கப்புறம் இன்னமா அமுருக்க Quran ல வந்து இருக்குது, இந்த அல்லாஹ்வுடைய அல்லாஹ் குன் என்று சொன்னால் ஆகிவிடும். இவருக்கு வந்த வகையில அல்லாஹ் அவர்கிட்ட சொல்றான், நீ ஆகண்ட ஆகிவிடும். இது அறத்த செய்யன் ஐயக்குரலகு குன் அந்த குரலகு குன் பயக்கும், நீ ஆகன்னு சொன்னா ஆகிவிடும் அப்படின்னு இருக்கணும். அதுக்கு வேற என்னென்னமோ விளக்கம் இவர் அல்லாஹ் பார்த்து சொல்றாரு இல்ல. அடுத்து வருது ஏன் மேலே வந்தே, ஓ எனது அடிமையே. அப்ப இதையும் அல்லாஹ் பார்த்து இவர் தான் சொன்னாரா? எனது அடிமையேன்னு இவர் அல்லாஹ் கூப்பிட்டாரா? இல்ல, அல்லாஹ் இவர்.